இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கருவேப்பிலையை போடுறோம். இது வந்து கருவேப்பிலை குழம்பு வைக்கிறோம். இந்த கருவேப்பிலை குழம்பு வைக்கிறோம். நல்லா வறுத்துக்கிறோம். ரொம்ப மொறு மொறுன்னு வறுத்துடக்கூடாது, ஓரளவு. நம்ம கடுகு உளுந்து போடுறோம், வெந்தயம் போடுறோம். இது வந்து நல்லா வெடிக்கணும். எண்ணெய் வந்து நிறையா தான் ஊற்றணும். இது வந்து நம்ம வைக்கிறது கருவேப்பிலை குழம்பு. இப்போ நம்ம ரெண்டு வெள்ளைப்பூடு போடுறோம். வெங்காயம், வெள்ளைப்பூடும் வெங்காயமும் நல்லா வேகணும். கருவேப்பிலை போடணும். இது வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கணும். நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் வெள்ளைப்பூடு வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், தக்காளியை போடுவோம். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலையை அதில் ஊற்றிடுவோம். ஆனால் நம்ம பெரிய பாத்திரமாக எடுத்தால் தான் கொதித்தாலும் உள்ளுக்குள்ளேயே கிடக்கும், இல்லைன்னா பூரா மேலே தெறிக்கும். இப்போ வந்து நம்ம குழம்பு பொடி போடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ இதில் வந்து புளி அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிடுவோம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா கெட்டியாக வற்றி வரணும். வற்றி எண்ணெய் தெளிஞ்சு வரும். அப்போ தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். இது நல்லா கொதித்து நம்ம அதில் போட வேண்டிய மசாலா எல்லாம் போட்டாச்சு. பச்சையாக தான் இருக்கும், ஏன்னா அது வந்து கருவேப்பிலை குழம்பு தானே, அதனால பச்சையாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. பாத்திரம் நம்ம அகலமான பாத்திரம் வச்சுருக்க போய் எண்ணெய் பூரா தெரித்து குழம்பெல்லாம் தெரித்து இந்த மாதிரி வந்துருக்கு. நம்ம கொஞ்சம் சின்ன பாத்திரமாக வச்சுட்டோம் அப்படின்னா வீட்டில் உள்ள அடுப்படி ஃபுல்லாகவே நம்ம மறுபடியும் கழுவி விட்ற அளவுக்கு ஆயிரும். அந்த அளவு தெரிச்சிடும், சோறு பூரா தெரிச்சிடும். இது வந்து அடுப்பு வந்து மெதுவாக குறைச்சி வச்சுருக்கேன். இந்த நேரத்தில் வந்து நம்ம எப்பயும் போடுற மாதிரி தான் கொஞ்சம் மண்டவெல்லம் போடுறோம். இது போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ருசியாக இருக்கும். கருவேப்பிலை குழம்பு வந்து நமக்கு கண்ணுக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலை துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், தொக்கு கணக்காக செஞ்சு சாப்பிட்லாம், ஊறுகாய் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இது வந்து இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற போது வீடே கம கமன்னு மணக்குது. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு அல்வா மாதிரி வரும். நம்ம அப்படி வலிச்சு வச்சுக்கிட்டோம்னா 2 நாளைக்கு 3 நாளைக்கு கூட அது பாட்டுக்கு இருக்கும். ஒரு வாரம் வச்சுக்கிறத சாப்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் பிரிச்சுக்குள்ள தான் வச்சுக்கிற முடியும், வெளியே வச்சா கெட்டு போயிடும். புளி ஊற்றிருக்கோம், ஒரு அளவோடு தான் ஊற்றிருக்கோம், ரொம்ப புளி ஊற்றலை.
இந்த நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நல்லா சூப்பராக வருது. இது இன்னும் ஒரு 10 நிமிஷம் நம்ம அடுப்பு குறைச்சி வச்சுருக்கிறதுனால அப்படியே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். இது வந்து கண்ணுக்கு நல்லது, தலைமுடி நல்லா வளரும். நம்ம இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஏதாவது சாப்பாட்டிலையாவது எதுலையாவது போட்டு பிணைஞ்சு கொடுத்துட்டோம்னா அதுகளுக்கு ஒன்றும் தெரியாது, அது பாட்டு சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.